அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபதமுலரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். நான்காவது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம். மூன்றாவது ஸ்லோகம். பகவான் தொடர்ந்து பேசுகின்றார். இந்த பழமையான அதே யோகமானது நீ என்னுடைய பக்தனாகவும் தோழனாகவும் இருப்பதால் உனக்கு என்னால் இப்போது கூறப்பட்டது. ஏனென்றால் இந்த யோகம் உத்தமமும் மிகவும் ரகசியம் ஆனது. இது ஸ்லோகம். ஆதிகாலத்தில் சூரியனுக்கு கூறிய அதே யோகம் இப்போது உனக்கு கூறப்பட்டது. இந்த யோகம் மிக பழமையானது. காலப்போக்கில் சிதைந்து போயிற்று, நலிந்து விட்டது. அதனால் மீண்டும் உரைக்க வேண்டியதாக ஆயிற்று என்கிறார் பகவான். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், சொற்களின் அர்த்தம் மாறலாம், கதைகள் மாறலாம், நிகழ்வுகள் மாறலாம். ஆனால் சத்தியம் மாறாது, மாறாதது, மாற்ற முடியாதது. கேகய நாட்டு இளவரசி கைகேயி தசரதனிடம் இரண்டு வரங்கள் கேட்டாள். ஒன்று பரதன் நாடாள்வது, அடுத்தது ராமன் காடாள்வது. அரசன் வாதாடி பார்த்தான், கெஞ்சினான், கைகேயின் கால் மேல் விழுந்தான். கைகேயி சம்மதிக்கவில்லை, பிடிவாதமாக நின்றாள். கடைசியாக தசரதன் சமாதானம் பேசினான். உன்னுடைய மகனே நாடாளட்டும், நிலமெல்லாம் உன் வசத்தில் தந்து விடுகின்றேன். ஆனால் என் மகன், என் கண், என் உயிர், எல்லா உயிர்க்கும் நண்பகன், இந்த நாடு இரவாமை நய என்று கேட்டான். பரதன் நாடாளட்டும், ஒப்புக்கொள்கிறேன். ராமனை நாட்டை விட்டு போகச் சொல்லாதே. இந்த நாட்டின் ஓரத்தில் குடிசை போட்டுக்கொண்டு வாழட்டும், நாட்டை கடந்து போகாமல் இருக்க அனுமதி கொடு என்று வேண்டினான். இங்கு கம்பபிரான் இரவாமை என்ற சொல் பயன்படுத்தியிருக்கிறார். கம்பன் காலத்தில் இரவாமை என்பது கடந்து போதல் என்ற பொருளில் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. இக்காலத்தில் இந்த இரவாமை என்பதை செத்து போதல் என்ற பொருளை தருகிறது. வழக்கம் மாறிவிட்டது. சாலையில் பிரயாணம் செய்யும் போது கவனியுங்கள், குறுக்கே நாய், கோழி, மாடு, ஆடு போகும். சப்தம் கேட்டால் பயந்து ஓடியது அக்காலம். இப்பொழுதெல்லாம் ஹாரன் அடித்தாலும் நிதானமாக எதுவுமே தெரியாதது போல் நடந்து சென்று சாலையை கடக்கும். காலம் மாறிவிட்டது. பெர்னாட்ஷா இங்கிலாந்து நாட்டு சிறந்த பேச்சாளர், நகைச்சுவையாக பேசுவார். அவர் சுவைபடச் சொன்ன விஷயம் ஒன்று.
எருமையின் அற்புதமான குணாதிசயங்களை மக்கள் சரியாக உணரவில்லை, போற்றவும் இல்லை. போற்றாவிட்டாலும் பரவாயில்லை. மந்தம், மடமை, சோம்பல், அறிவின்மை எல்லாம் சேர்ந்து உருவாகிய மிருகம் அது என்ற தூற்றுதலுக்கும் உள்ளாயிருக்கிறது எருமை. சில சமயங்கள் எண்ணத்தை எங்கேயோ பரவவிட்டு நடுத்தெருவில் நின்றுவிட்டால் இதனை யாராலும் அசைக்க முடியுமா? எத்தனை மோட்டார் கார்களில் எப்படியெல்லாம் ஹாரன் அடித்து சப்தம் செய்து பார்த்தால்தான் என்ன, அதன் சமாதி நிலை கலையுமா? காட்டெருமை என்றால் சொல்லவே தேவையில்லை. ரயில் பாதையில் குறுக்கே வந்துவிட்டால் ரயிலை நிறுத்திவிட்டு அதை ஓட்ட வேண்டியிருக்கிறது என்று காலங்கள் மாறிவிட்டன என்று பெர்னாட்ஷா பேசுவார். கதைகள் நிகழ்வுகள் மாறலாம். பாட்டி வடை சுட்டு வைக்க அதில் காகம் ஒரு வடை எடுத்துச் சென்று மரத்தின் மேல் அமர்ந்து கொள்ள நரி வடையை அபகரித்தது அந்த காலம். இப்போது என்ன நடக்கும் தெரியுமா? பாட்டி கூடையிலிருந்து வடையை வாயில் கவ்விச் சென்று மரத்தின் கிளையில் அமர்ந்த காகத்தை நரி வந்து பாராட்டி, அழகாக இருக்கிறாய், உன் குரலும் இனிமையானது, ஒரு பாட்டு பாடு என்று சொன்னால் காகம் என்ன செய்யும் தெரியுமா? வாயிலிருந்து வடையை கால் விரல் இடுக்குகளில் வைத்து அழுத்தி கொண்டு கா கா என்று குரல் எழுப்பும் காலம் இது. ஆனால் எவ்வளவுதான் மாறினாலும் உண்மை சத்தியம் மட்டும் யுகங்களை கடந்தும் அப்படியே இருக்கும். அதில் மாற்றம் ஏற்படாது. மாற்றம் உண்டென்றால் அது சத்தியமாக இருக்காது, இருக்க முடியாது. எனவேதான் பகவான் சொன்னார், அதே பழமையான யோகம்தான் இன்று மீண்டும் உனக்கு போதிக்கப்பட்டது என்று. சத்தியத்தில் குறைவு ஏற்படவில்லை, மாசு கலக்கவில்லை. கேட்பவர்களின் சிரத்தை இல்லாததால் சொல்பவர்கள் முழுமையாக சொல்ல முன் வருவதில்லை. ஞானிகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தம் போக்கில் போய்க்கொண்டே இருப்பர். நாம் தான் சென்று அவர்களை அணுகி விஷயத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். ஞானம் வருவதற்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் இந்த யோகத்தை அர்ஜுனனுக்கு போதித்ததற்கு காரணம் சொல்கின்றார். நீ எனது பக்தனாகவும் தோழனாகவும் இருக்கிறாய் என்று. ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இது. அர்ஜுனன் கீதையில் 2வது அத்தியாயத்தில் 7வது ஸ்லோகத்தில் சிஷ்யனாகின்றேன், நான் உனக்கு சீடனாகின்றேன், எனக்கு சிரேயசை காட்டவும் என்று சீடனாகத்தான் பணிந்தான். இருந்தாலும் கீதையில் பகவான் அர்ஜுனனை நோக்கி நீ எனக்கு சீடனாக இருக்கிறாய், அதனால் கூறுகின்றேன் என்று சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. பிரியமானவனாக, பக்தனாக, தோழனாக இருக்கிறாய் என்று தான் சொல்லியிருக்கிறார். பகவான் சீட பரம்பரையை உருவாக்காதவர். அவர் குருத்துவத்தில் நிற்காதவர்.
ஒரு சில விஷயங்களை கூறிவிட்டு, நான் குரு, எனக்கு இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், குரு ஊருக்கு வந்து தங்கிவிட்டு திரும்பி போகும் வரை அவரோடையே இருக்க வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்கும் குருமார்களிடையே உலகில் உயர்ந்த தத்துவங்களை சீரிய முறையில் அலசிய கீதாச்சாரியன் கண்ணன் குரு என்றோ பார்த்தனை சீடன் என்றோ சொல்லிக்கொள்ளவில்லை. குருத்துவத்தில் அகங்காரம் மறைந்திருக்கிறது. இது பகவானுக்கு தெரியும். என்னுடைய ஞானாசிரியர் இன்றளவும் எதிரே நிற்க வேண்டும் என்றோ, உதவி செய்ய வேண்டும், அடிக்கடி வந்து பார்த்து வணங்கிவிட்டு போக வேண்டும் போன்ற மரியாதை எதிர்பார்ப்பதே இல்லை. அவரது வீட்டுக்கு சென்றாலும் இருவரும் எதிரெதிரே நாற்காலியில் தான் அமர்வோம். காலை தொட்டு வணங்குவது, அவருக்கு சில பணிகள் செய்வது எதுவும் அவருக்கு பிடித்தமானது கிடையாது. தேவையற்ற விஷயங்களை பேச மாட்டார். அவ்வளவு ஏன், உடல் நலம் கொண்டிருந்தாலும் அதை பற்றி விசாரித்தாலும் கேட்டதற்கு பதில் சொல்லிவிட்டு சத்து விஷயங்களுக்கு தாவிடுவார். பார்த்தனை பகவான் பக்தனாகவும் தோழனாகவும் இருக்கிறாய் என்றுதான் சொல்கின்றார். பக்தியில் பக்தன் தன்னை மறந்து விடுகின்றான். தினமும் தந்தையார் நைவேத்தியம் எடுத்துச் சென்று பகவானுக்கு படைப்பதை சுவாமிதான் சாப்பிடுகிறார் என்று எண்ணிக்கொண்டிருந்தான் மகன். தந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனபோது நைவேத்தியம் படைத்துவிட்டு சுவாமி சாப்பிடும் வரை விடவில்லையே, அழுது சாதித்து சுவாமியை சாப்பிட வைத்த கதை தெரியுமல்லவா? பகவான் வேறு தான் வேறு என்று நினைப்பதில்லை உண்மையான பக்தன். பகவானைத் தவிர மற்றவையெல்லாம் பக்தனுக்கு துச்சம். எனவேதான் பக்தித்தனத்தை பகவான் முக்கியத்துவம் கொடுத்து சொல்கின்றார். அடுத்தது நட்பு. உண்மையான நட்பு இது நமக்கு தெரியாத விஷயம். தேவைக்காகத்தான் நாம் நண்பர்களாக இருக்கின்றோம் இந்த காலத்தில். உண்மையான நட்பு இருக்கின்ற இருவர் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள முடியும். அந்தரங்க விஷயம், கணவன் மனைவி இருவரிடையும் தெரியாத ரகசியத்தையும் கூட நண்பனிடம் பகிர்ந்து கொள்ள முடியும். உண்மையான நட்பாக இருக்க வேண்டும். நல்ல குணம் நல்ல செய்கை உள்ளவனுக்கு சீக்கிரத்தில் ஏற்ற நண்பன் கிடைக்க மாட்டான். மது மாது புகைப்பழக்கம் உள்ளவனாக இருந்தால் போதும், மொழி தெரியாத நாட்டுக்கு போய்விட்டாலும் சரி, உடனடியாக நண்பர்கள் சேர்ந்து விடுவார்கள். நட்பு என்றதும் நினைவுக்கு வருகிறது துரியோதனன் கர்ணன் நட்பு. கர்ணனைப் போல் நட்புக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? தன் தாயார் யார் என்று தெரிந்த பின்னும் அந்த தாய் அழைத்தமைக்கும் உடன் செல்லாது கடைசி வரையில் துரியோதனன் பக்கத்தில் இருந்தானே, என்னே நட்பு என்றுதான் நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம்.
ராமாயணத்தில் தாடகையை அறிமுகப்படுத்தும் போது கம்பன் மிக அழகாக சொல்வான். உளப்பெரும் பிணிப்புறா உலோபம் ஒன்றுமே அளப்பெரும் குணங்களை அழிக்குமாறு போல். ஒருவனிடத்தில் எல்லா குணங்களும் சாந்தமும் பணமும் இருந்த போதிலும் உலோபம் மட்டுமே அவனிடத்தில் இருக்குமாயின் எல்லா குணங்களையும் நல்ல பெயரையும் அது அழித்து விடுமாம். அதை போல கர்ணனிடம் இருந்த நல்ல குணங்கள் இரண்டே இரண்டு. ஒன்று வள்ளல் தன்மை, இரண்டாவது செஞ்சோற்று கடனுக்கு நன்றி மறவாமை. இந்த கொடைத்தன்மை அவனது கெட்ட செய்கைகளை எல்லாம் மறக்க வைத்து விட்டது. நட்புக்கு இலக்கணம் வகுத்த வள்ளுவ பெருமான் வெளித்தோற்றத்திற்காக அல்ல நட்பு, உள்ளம் ஒன்றி பழகுவதே நட்பு. கட்டிய வேஷ்டி அவிழும்போது உடனே அவனது கை சென்று வேட்டி அவிழாமல் உதவுவது போல் நண்பனுக்கு துன்பம் வரும்போது உதவி செய்வதே நட்பு என்றெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக மகுடம் வைத்தால் போல் சொல்வார். நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்பார். சிரித்து பேசுவதற்காக மட்டுமல்ல நட்பு, சிரிப்புக்காக அல்ல. நண்பன் ஒழுக்கத்தை விட்டு தீய வழியில் செல்லும் போது இடித்துரைத்து தடுப்பதற்கும் திருத்துவதற்கும் தான் நட்பு. ஆம், துரியோதனிடம் கர்ணன் சிரித்து பேசுவதற்கும் எதை சொன்னால் அவன் மனம் மகிழ்வான் என்று சிந்தித்து அந்த வார்த்தைகளை பேசுவதற்கும் தான் நட்பாக இருந்தான். இக்காலத்தில் தான் இப்படி என்றால் அந்த காலத்திலும் இப்படிப்பட்டவர் இருந்திருக்கிறார்கள். பாஞ்சாலியை சபைக்கு அழைத்த போதும் துயில் உரிந்த போதும் பீஷ்மர் முதலான பெரியவர்கள் சொன்னால் கேட்காமல் போனது மட்டுமல்ல, மரியாதை குறைவாக எதிர்த்து பேசுவான் என்று சின்னத்தனமான துரியோதனிடம் பேசுவதை விரும்பாமல் சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் நண்பன் அப்படியல்ல, உரிமையோடு தட்டி கேட்டிருக்கலாம். துரியோதனன் செய்ய தவறு என்று கர்ணன் நெருக்கமான நண்பனாக இருந்தும் சுட்டி காட்டவே இல்லை. நீ செய்வது சரியல்ல, ஒரு பெண்ணிடம் உன் வீரத்தை காட்டுவது அழகல்ல, விட்டுவிடு என்று தடுக்கவில்லை. வள்ளுவரின் நட்பு இலக்கணத்தில் கர்ணன் நிற்கவில்லை, அதன்படி நடக்கவில்லை. இது மட்டுமல்ல, பாண்டவர்கள் ஐவரையும் ஒரே அம்பினால் கொல்வேன் என்று வாய்ச்சொல்லில் வீரம் பேசினான். இதை நம்பியே துரியோதன் போரில் இறங்கினான். துரியோதனுக்கு ஆரம்பம் முதல் உடனிருந்து சதித்திட்டங்கள், தீய செயல்களுக்கு வழிவகுத்தல் போன்றவற்றை செய்த சகுனி ஒரு முறை கூட ஐவரையும் நான் ஒரே அம்பினால் கொல்வேன் என்று சொல்லவே இல்லை. கெடுப்பதற்கு வழி சொன்னதோடு சரி. கர்ணன் வீராவேசமாக பேசினான். ஆனால் உண்மை நிலை என்ன? திரௌபதி சுயம்பரத்தில் பார்த்தன் ஜெயித்த பிறகு நடந்த போரிலும், பாண்டவர்கள் மறைந்திருந்த ஒரு வருடத்தில் மாடு மடக்கும் போது நடந்த போரிலும், வேறு சில நிகழ்ச்சிகளிலும் கர்ணன் போரில் வில்லிழந்து தேரிழந்து அர்ஜுனிடம் தோற்று ஓடி வந்ததை பாரதம் சொல்கிறது. இருந்த போதிலும் ஐவரையும் ஒரே அம்பினால் கொள்வேன் என்று பேசி நம்பினான் துரியோதனன். போரில் இறங்கி உறவினர் யாரும் உதவிக்கு இன்றி கடைசியில் தனியாக மாட்டிக்கொண்டு போராடி இறந்தே போனான். கர்ணனின் நட்பு இலக்கணத்திற்கு உரிய நட்பல்ல. பகவான் நண்பன் என்று இதில் சொல்லுகின்றார். பகவான் சொல்லும் நண்பன் இத்தன்மையன் அல்ல.
சத்தியத்தை அறிந்து கொள்ள இதயம் ஏற்புத்தன்மையில் இருக்க வேண்டும். முழுமையாக திறந்திருக்க வேண்டும். ஆசிரியரிடம் மனம் திறந்து இருக்க முடியாது. குருவிடம் மனம் திறந்து பேச முடியாது. அங்கே கீழ்ப்படிதல், பணிவு மட்டுமே இருக்க முடியும். தந்தை தாயிடம் எல்லா விஷயங்களிலும் ஒத்து இசைந்து மனம் திறக்க முடியாது. பாதி மூடி இருக்கலாம், முழுமையாக திறக்காது. நண்பனிடம் மட்டுமே எல்லா விஷயங்களிலும் வேறு எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வெட்கப்படும் விஷயங்களிலும் கூட இதயம் திறந்து அணுக முடியும். அதனால்தான் நண்பனாக பார்த்தனை அழைத்தார் பகவான். நட்பில் சத்தியத்தை போதிப்பது பிறவற்றை விட எளிது. ஏனென்றால் கேட்பவன் முழுமையான மன ஏற்புத்தன்மையில் இருக்க முடியும். சொல்பவன் கேட்பவன் இடையே நட்பு இருந்தால் ஒத்த மனம் இருக்கும். சத்தியத்தை சுலபமாக போதிக்க முடியும். கேட்பவனிடம் சீக்கிரமாய் போய் சேரும்.
இந்த யோகத்தை என்று சொல்கின்றார் பகவான். எதையும் சற்று பார்க்க வேண்டும். ஏற்கனவே துறவு மனப்பான்மை உடையவர் சாஸ்திர முறைப்படி துறவரத்தை மேற்கொள்ளும் போது சாஸ்திரமே தான் விதித்த கடமைகளிலிருந்து அவரை விடுவிக்கிறது. ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக மட்டுமே சாஸ்திரம் ஒருவரை கடமைகளை துறக்க அனுமதிக்கிறது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மாறாக இந்த மனப்பக்குவத்தை ஒருவர் இன்னும் பெறவில்லை என்றால் சாஸ்திரம் அவருக்கு கர்மயோகத்தை வழியாக காட்டுகிறது. அவர் தன் கடமைகளை யோக புத்தியுடன் செய்து கொண்டே ஞானத்தை தேட வேண்டும். ஆதலால் கீதை யோகம் என்று கூறும்போது துறவிகளுக்கு ஞான யோகத்தையும் துறவிகள் அல்லாதவர்களுக்கு கர்மயோகத்தையும் கூறுகின்றது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு வாழ்க்கை முறைகளுமே மோட்சத்திற்காக ஆத்ம ஞானத்தை பெறும் முயற்சியை உள்ளடக்கியதாகும். இங்கே இரண்டு வகை ரகசியங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டாமல் வைக்கப்படுவது ரகசியம். இது நாம் அறியாதபடி பிறரால் ரகசியமாக வைக்கப்படுகிறது. இன்னொன்று, நம்மால் பார்க்கப்பட்டாலும் கேட்கப்பட்டாலும் நமக்கு புரியாமல் இருப்பதால் நம்மை பொறுத்தவரை ரகசியமாக இருக்கிறது. வேதாந்தமானது இருவகை ரகசியங்களிலும் அடங்கும். இந்த அறிவு நமக்கு கொடுக்கப்படாததால் அது நாம் அறியாத ரகசியமாக இருக்கலாம். அல்லது அது கொடுக்கப்பட்டும் நமக்கு விளங்கவில்லை என்பதால் புரியாத ரகசியமாக இருக்கலாம். கொடுக்கப்பட்டும் புரியவில்லை என்றால் அதற்கு காரணம் கொடுக்கப்பட்டவருக்கு, அதாவது பெறுபவருக்கு அந்த நேரத்தில் இந்த அறிவை பெறும் தகுதி இல்லாததாக இருக்கலாம். இதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத்சத் ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.